அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, உம்ராவோட தொடர்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நாங்கள் பஸ்ஸில் போயின்னு இருக்கோம். அந்த என்னடா இது எப்போ பார்த்தாலும் பஸ்ஸு ஃப்ளைட்டு காமிக்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. ஏன்னா இதை நீங்கள் அனுபவித்து பார்க்கணும். அதனால தான் நான் என்னென்ன பார்த்தனோ அது உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், டவர் கிளாக். இங்கே தான் மக்கா இருக்குது. இது கீழே கரெக்டாக பார்த்தீங்கன்னா மக்கா இருக்குது. இது நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு லைவாக காமிப்பேன். இப்போ நாங்கள் எங்கள் ஹோட்டலுக்கு போயின்னு இருக்கோம். ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இதோட இதோட தொடர்ச்சி வந்து நான் உங்களுக்கு அடுத்த பாட்டில் காமிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் அந்த கிளாக் டவர். நான் உங்களுக்கு பஸ்ஸில் காமிச்சேன்ல, இது ஆக்சுவலாக இதோட சிறப்பு என்னென்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துலேருந்து இந்த டவரை பார்க்கலாம். நீங்கள் அந்த உச்சியை பார்க்கலாம். இது ஃபஜர் டைம், காலையில் இருக்கிற ஃபஜர் டைம். இதுதான் நாங்கள் இருந்த ஹோட்டலோட ரிசப்ஷன். நாங்கள் வந்து இறங்கின உடனே ஒரு உம்ரா பண்ணிட்டோம். இது அடுத்த நாள் காலையில் ஃபஜர். சரி ஃபஜருக்கு போகலான்னு ரெடி ஆனோம். அங்கே ஒரு ஜமாத் நடந்துட்டுருக்கு. சரி உள்ளே போகலான்னு பார்த்தா நாங்கள் டிவியில் பார்த்தா அங்கே ஃபுல் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், வெளியவே வந்து நிறைய ஜமாத் இருந்துச்சு, அவங்க கூட சேர்ந்து இங்கேயே தொழுதுட்டோம். ஃபஜர் முடிஞ்சிடுச்சு. இப்போ நாங்கள் இருக்கிற ஹோட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா இது எங்கள் ஹோட்டலுக்கு பக்கத்தில் இருக்கிற என்னோட ரெஸ்டாரண்ட்டுங்க. இதோட கண்டினியூவேஷன் அடுத்த பாட்டில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இப்போ வந்து தவாஃப் பண்ண போகிறோம். அது காலையில் ஆயிடுச்சு, நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நாங்கள் தவாஃப் பண்ண போகிறோம். என்ட்ரு ஆகிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். உள்ளே நாங்கள் மக்கா ஷரீஃப்க்கு, ஹரம் ஷரீஃப்க்கு என்ட்ரு ஆகிட்டோம். இங்கே வரைக்கும் செருப்பு போட்டு போகலாம். அதுக்கு மேலே போகும்போது நம்ம செருப்பை கழட்டி நம்ம வந்து நம்மளோட பேக்கில் வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிட்ருக்கோம். சரி அடுத்த நாள் தவாஃப் பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் கேட்டு. இது செவன்ட்டி த்ரீ கேட் நம்பர். நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம். இன்ஷால்லா இதோட அடுத்த வீடியோலாம் நீங்கள் இப்போ நல்லா நல்லா ப்ரீஃபாக பார்க்கலாம். ஏன்னா இப்போ நான் அது வரைக்கும் வந்து உங்களுக்கு காமிச்சது வந்து பஸ்ஸு, ஃப்ளைட்டு, எங்கள் ஹோட்டல். இப்போ நீங்கள் டேரெக்டாக உள்ள ஹரம் ஷரீஃப் உள்ள நீங்கள் உம்ரா பண்ணால் எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி நீங்களே உம்ரா பண்ணுற ஃபீலில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதோட தொடர்ச்சி அடுத்த பாட்டில்.